நல்லா சத்தம் போட்டு படிங்க, கான்ஃபிடண்டா படிங்க. தப்பா படிச்சிருக்கோம்னா வந்து யாரும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. எப்ப நம்ம தப்பா படிக்கணும் அப்பதான் நம்ம திருத்திக்க முடியும். எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைச்சிட்டு இருக்கான் வந்து முன்னேற முடியாது. எனக்கு எதுவுமே தெரியல, நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் யாரும் நினைக்கிறீங்களோ அவங்க தான் அடுத்தடுத்த கட்டத்தை நீங்க வளர முடியும். சரியா? நல்லா படிங்க. தனியா இருக்கும்போது சத்தம் போட்டு படிங்க. நீங்க ஏன்னா நீங்க சத்தம் போட்டு படிக்க படிக்க அது உங்க காது, நீங்க ப- படிக்கிறது உங்க காதுல விட விட தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ட் வரும். நீங்க என்ன படிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஏதோ ஏனோ தானோ என்னமோ எழுதுறாங்க படிக்கிறாங்கன்னு படிச்சு போடுறாங்க, அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு லைனும் நீங்க உங்களுக்கு வந்து புரிஞ்சா மட்டும் அடுத்த லைனுக்கு போங்க. இல்லைன்னா பரவாயில்ல, அதே லைனை ரெண்டு மூணு தான் திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருங்க உங்களுக்கு புரியுற வரைக்கும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒன்ஸ் புரிஞ்சிருச்சு அப்படின்னா காலம் முழுக்க உங்களால அதை மறக்கவே முடியாது. அதனால நல்லா படிங்க. போர்டு எக்ஸாம் வந்து டீச்சர்ஸ் நல்ல விதத்துல பயன்படுத்திக்கோங்க.